இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்துமணி மேம் என்னோட அம்மாவும் நடிச்சிருக்காங்க. ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. Thank you. அதுக்கப்புறம் நிறைய கெஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்குது. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசிச்சுட்டே இருந்த ஸ்னேகா மேம், அதுக்கப்புறம் கோபிகா, அதுக்கப்புறம் வந்து அன்வேஷி ஜெயின். ஏதாவது சில பேரை விட்டுருந்தேன்னா மன்னிச்சிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கணுன்னு தான் பார்க்குறேன். நிறைய பேர், ஃபேட்மேன் ஜோ, இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க. Thank you. அடுத்தது டெக்னீஷியன்ஸில் வந்து நிக்கேத்தோட ஒர்க் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். லைக் லவ் டுடே அந்த டைம்லேருந்தே வந்து கால் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த உண்மை தானே. ஸோ வந்து பிஸியாக இருந்தார், ஒர்க் பண்ண முடியல, மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ 2 படம் ஒர்க் பண்ணுறோம் தொடர்ந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவர்கிட்ட எப்பவுமே சொல்கிறது, இன்னும் நீங்கள் ஒரு ஜென்டில் மேன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாரும் அவர் கத்துறது எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் நான் அவர்கிட்ட பார்க்குறது வந்து அவர் ஏதாவது தப்பாக இருந்தால் தான் கத்துறாரு. அவருக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக, ரொம்ப கரெக்டாக. நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், எப்படி பிஹேவ் பண்ணலாம். சிலதெல்லாம் வந்து காலையில் வரும்போது விஷ் பண்ணுறதுலேருந்து, சரி இந்த மாதிரி நிற்கிற மாதிரி நம்மளும் வந்து பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லிட்டு நான் இப்போ அதை ஃபாலோ பண்ணுறேன். நல்லதை நான் கற்றுக்க வேண்டியது தானே. ஸோ அதுக்கடுத்து பிரதீப் ராகவ் என்னோட எடிட்டரு, கோமாளி, லவ் டுடே, இப்போ டிராகன், 3 ட்ரெய்லரும் ஹேட்ரிக் அடிச்சிட்டிங்க. Extraordinary, thank you so much. எல்லைக்கு அடுத்து அது வந்துடும். ஆமாம். அடுத்து டிஓபி எடிட்டர், ஆமாம், லியோன் ஜேம்ஸ். லியோன் ஜேம்ஸ் நான் வந்து இப்போது மியூசிக் ட்ரெய்லரோ இல்லை நான் பார்க்குற ஃபுட்டேஜோ அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு மாதிரி நெக்ஸ்ட் லீக் போயிட்டாருன்னு எனக்கு தோணிடுச்சு. அந்த மியூசிக்கோட சவுண்டிங்லேருந்து இதுலேருந்து எல்லாமே பயங்கரமாக இருக்குது. எனக்கு வந்து ஆல்பம் வந்து இப்போது ரொம்ப ஃபேவரட் ஆல்பம். உங்களோட பழைய காம்பினேஷன் வித் அஸ்வத், அதுவே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக உங்கள் கோ 2 ஆல்பம்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துலேருந்து ப்ளஸ் அதுக்கு முன்னாடி நடந்த திமிரு காட்டாதடி, அது என்னோட one of the favourite song. Vicky bro உங்களோட combination. Leon, thank you so much. I wish great for you. Yeah. And அதுக்கப்புறம் fight master Dhilip Subbarayan sir, Vicky master, first time என்னை ஃபைட் பண்ண வச்சதுக்கு thank you so much. And அதுக்கப்புறம் choreographers Brinda ma'am, Azhar, Sandy master, Anusha Suren, எல்லாரும் உங்களோட எஃபர்ட்ஸுக்கு thanks. என்னோட நீங்கள் தான் எஃபர்ட் பண்ணணும். So thank you so much. அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட்.